வாக் பண்ணலாம், வாக் பண்ணலாம். என்னப்பா கிரிவலம் போனா கூட கொஞ்சம் ஃபாஸ்டா போவீங்க, என்னப்பா இப்படி போறீங்க?
சந்தோஷம் சந்தோஷம் வாழ்க்கையில் பாதி பலம்.
வேகமா வாங்கப்பா. ஏன்னா நடக்கிறது தெரியலைங்க.
சந்தோஷம் இல்லை என்றால் மனிதர்க்கு ஏது பலம்? புயல் my.
Okay, friend பேச்செல்லாம் கேட்காதீங்க. உங்களுக்கு எது லக்கி நம்பரோ அங்க இல்லைங்க. இந்திரா மிஸ், எல்லாம் கரெக்டா நின்னு கோட்டுக்கிட்ட நின்றுருந்தீங்கன்னா அவுட்டுப்பா. கரெக்டா நின்னுக்கிறணும்.
நம்பர் 1.
ஓ, யார்ப்பா ஒன்னா? ஏ, இந்த ஒண்ணு எப்படிப்பா லக்கி நம்பர் விழுந்துச்சு?
அப்படியே ஒன்னெல்லாம் இங்கிட்டு வந்துருங்க.
Full home coverage made easy with Act Smart Wi-Fi.
இப்ப சாமி பார்க்க போய்கிட்டு இருக்கோம். எல்லாரும் வேகமா போற மாதிரி போங்க, வேகமா போங்க.
பார்ட்டி ஒண்ணு தொடங்கட்டுமா? அதிரடி கலப்பட்டுமா?
எல்லாரும் ஹாய் சொல்லுங்க பார்க்கலாம்.
திறக்கட்டுமா?
ஹாய் சொல்லிட்டே போங்க. சூப்பர்.
இடி இடிச்சா என் வாய்ஸ் தான்.
ஃப்ரெண்டு பேச்செல்லாம் கேட்காதீங்க. உங்களுக்கு லக்கி நம்பர்ல நில்லுங்க.
இன்னும் போடல.
Indira miss number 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 miss 4.
4 4.
நம்ம தயாரா இருக்கணும் அடுத்த போட்டிக்கு. நீங்க எதுக்கு கிளாப் பண்ணி நடக்கிறீங்க? நாங்க தான் கிளாப் பண்ணணும். உங்களை லக்கி நம்பர்ல இல்லைங்கப்பா. நான் அதை சொல்லலப்பா, அது நீங்க சொல்லலப்பா. ஏய், என்ன பண்ணீங்க? ஏய், தள்ளு தில்லு. ஏ தில்லு. இவங்கெல்லாம் சாவ விட்டாங்க, அதான் கரண்டே போயிடுச்சு.
நம்பர் 2.
ஏன்னா சொன்னீங்க, வாங்க. Clap now. சாமியை கும்பிட்டு அப்படியே டக்குன்னு நில்லுங்க. 3. நிறைய பேர் நின்றுருந்தீங்களோ?
ஐயோம்மா, என்ன வெளியே விளையாடுங்களா?
ஏ பாருங்க, இப்படியெல்லாம்.
Start now. சாமியை கும்பிட்டு நில்லுங்க, பாப்போம் என்னதான் இருக்குன்னு. எதுக்கு நம்பர் எடுக்கிற வரைக்கும் போவீங்களாங்க?
Number 1.
1. நீங்க அங்கே நின்றுருக்க.
ரெண்டு ஜெயிக்கிறாங்க. கப்பு முக்கியம் பிகிலு.
ஸ்டாப். ஜெயிக்கிறோமோ தோக்குறோமோ கலந்துக்கணுமுங்க கேம்ல. நம்பர் 1.
Number 1.
எங்க பாருங்க, நான் இல்ல, உங்க ஃப்ரெண்டு தாங்க. இதுக்கு காரணம் உங்க ஃப்ரெண்டு தாங்க.
சொன்னது குத்தமாங்க. கப்பு முக்கியம். எங்க அவங்க
உங்க
கூடாது நாங்க என்ன சொல்லலாம் பாத்தேன். வேற வேற கட்டத்துல வேற தோத்து வர உள்ள
எல்லாரும் ஒரு ஃபார்மோட நிக்கிற. மியூசிக் சேர்லாம் வச்சேன்னா சேருகிற பறந்துருக்குமே நேரம்.
பறக்காது.
நல்ல வேலைக்கு மேல வைக்கல.
அது நீங்க விளையாடணும்.
Stop
எல்லாம் ஒண்ணுல நிக்கல.
stop stop. Number 3. Gautama ஒண்ணுல தான் நின்றுருந்தீங்க, நீங்களா போய். Walk walk, clap clap.
இல்ல ரெண்டு
நல்லா கிளாப்.
த்ரீல lucky
தோத்தவங்க கிளாப் பண்ண மாட்டேங்கிறாங்க தெரியுமா? நான் பார்த்துட்டேன், நீங்க தோத்தவங்க யாருமே கிளாப் பண்ணல. ஓகே, நீங்க நல்லவங்க. கப்பு உங்களுக்கு கண்டிப்பா இருக்குங்க. Stop.
இங்க ரெண்டு இங்க ரெண்டு ரெண்டு பேரா நிக்கிறாங்க.
Number 2. Number 2.
யாரு?
சரி, நெக்ஸ்ட் ரவுண்ட் ஸ்டார்ட். ஸ்டாப்.
சரி. Number 4.
பரவாயில்ல, ஒரே ஒரு ஆள் தான், பரவாயில்ல. அடுத்து வாங்க வாங்க வாங்க. நான் கூட கேம் சீக்கிரம் முடிஞ்சிருமா நினைச்சேன். Start now. Stop.
இடுப்புல உட்கார்.
அம்மா ஒரு முடிவோட வந்திருக்காங்க போலயேம்மா.
நம்பர் 1.
நம்பர் 1. நீ வாய் வச்சுக்க. நான் இல்ல, இதுக்கு நான் காரணம் இல்ல. இந்திரா மிஸ் கையில தான் நம்பர் இருக்கு. சரி, ஓகே. மூணு பேர். இந்த ஒன்னை மட்டும் எடுத்துருவோமா இல்லை 4 எடுத்துருவோமா? 4 எடுத்துடலாம். அந்த 3 மட்டும், 4 நம்பர் மட்டும் எடுத்துடலாம். நீங்கள் 4ல் நிற்க வேணாம். 1 2 3. நீங்கள் 3 பேரில் 4 நம்பர் மட்டும் எடுத்துருவோம்.
இரு.
சரி, ஓகே, 4 எடுத்தாச்சு. சரி, ஸ்டார்ட். மறந்துடாதீங்க. 1 2 3. யாருக்கிட்டம்மா பாக்குறாங்க, எங்கடா நம்பரை காணோம். ஸ்டாப். பரவாயில்ல, மூணு பேர் மூணு கடத்துல நிக்கிறீங்களா? இது எனக்கு சௌரியமா இருக்கு. அதனால மூணு பேர். சரி, ஓகே. நீங்க ரெண்டு பேருமே வின்னர்ஸ் தான். சரியா? இதுல யாரு ஃபர்ஸ்ட் செகண்ட் பார்க்கலாம்.
ஃபர்ஸ்ட் செகண்ட் மட்டும்.
ரெண்டு கட்டம் மட்டும் இருக்கும். உங்களுக்கு பிடிச்சதை நீங்க எடுக்கலாம்.
இதை பாத விடுங்க.
கப்பு ஆனா உண்டு. யார் ஃபர்ஸ்ட் கப், யார் செகண்ட் கப் உண்டு. ஏய், உனக்கு.